வாழ்வதற்கு ஏற்ற ஒரு காணி வழங்கப்படும் வரை அங்கிருந்து வெளியேறப் போவதில்லை என மரிச்சக்கட்டு பிரதேசத்தில் தற்காலிக முகாம்களில் வாழ்ந்து வரும் முஸ்லிம்கள் தெரிவிக்கின்றனர். வில்பத்து வனப்பகுதிக்கு சொந்தமான பிரதேசங்களில் முஸ்லிம்கள் அத்துமீறி குடியேறியிருப்பதாகவும் அவர்களை அங்கிருந்து உடனடியாக வெளியேறாவிட்டால் பெரும் பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும் எனவும் பொதுபல சேனா அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இது தொடர்பான உண்மை நிலவரங்களை கண்டறிய Daily Ceylon செய்தி பிரிவினர் மரிச்சக்கட்டு பிரதேசத்திற்கு விஜயம் செய்தது. இதன்போது அங்கு தற்காலிக முகாம்களில் வாழ்ந்து வரும் முஸ்லிம்கள் கருத்து தெரிவிக்கையில்,
கட்டிவிட்டு சொந்தமாக துப்புரவு பண்ணிவிட்டு அதிலே குடி அமர்ந்தோம்.
விடுதலை புலிகளினால் 1990ஆம் ஆண்டு மன்னாரில் மரிச்சக்கட்டு பிரதேசத்திலிருந்து விரட்டப்பட்ட நாங்கள் யுத்தம் முடியும் வரை புத்தளத்தில் மிகவும் சிரமங்களுக்கு மத்தியில் வாழ்ந்து வந்தோம். பின்னர் மீண்டும் எமது சொந்த கிராமத்துக்கு திரும்பினோம். அங்கு எமது காணிகளில் கடற்படையினர் முகாமிட்டுள்ளனர். ஆகையால் நாம் தற்பொழுது எமது மூதாதையர்கள் அடக்கம் செய்யப்பட்ட மையவாடியில் தற்காலிக கூடாரங்கள் அமைத்து வாழ்ந்து வருகின்றோம். இங்கே எமக்கு மலசல கூட வசதிகள் இல்லை. மிகவும் சிரமத்துக்கு மத்தியில் எமது சிறு குழந்தைகளுடன் வாழ்ந்து வருகிறோம். எமக்கு வாழ்வதற்கு ஏற்ற ஒரு காணி வழங்கப்படும் வரை நாம் இந்த இடத்திலிருந்து வெளியேற மாட்டோம்.
ஒரு எங்களோட காணி சொந்த காணி இல்லாமல் பெற போகிறோம். அல்லாவுக்கு தான் தெரியும். எங்களுக்கு காணி வேணும். நாங்கள் ஒரு வெள்ளாமை வரைக்கிறது எங்களுக்கு கடை திங்கிறது கூட உழைக்கிறதுக்கு காணி இல்லை. பிடிச்சிக்கிட்டாங்க நேவி பிடிச்சிக்கிட்டு ஒரு கக்குசு கூட போக இல்லாமல் நாங்கள் பெரிய கஷ்டத்தில் நாங்கள் இருக்கிறோம் எங்கள் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு.
எல்லாம் ஸ்கூலுக்கு போகிறேன். நாலஞ்சு பிள்ளைகள் படிக்கிறது, கக்கூஸ் இல்லை, பாத்ரூம் இல்லை, குந்த இடம் இல்லை, காணி தர மாட்டேங்கிறாங்க, கஷ்டப்படுறோம்.
கட்டி மையவாடியை நேவி வேலி போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க. 10 ஏக்கர் எங்களோட ஊருக்கு பக்கத்தால் எங்களோட மையவாடி, பரம்பரை மையவாடி. ஆமியால் நேவியால் பிடித்து கொண்டு தரமாட்டேங்கிறார்கள். எங்களோட மையவாடிகள் இருக்கின்றன. எங்களோட சொந்த பூமி உறுதிகள் ஒப்புகள் எல்லாமே எங்களிடம் இருக்கின்றன. இதை காட்டியும் எவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறார்கள். எங்களோட கடைசி முடிவு எங்களுக்கு காணி தரும் வரைக்கும் நாங்கள் இதில் தான் இருப்போம்.
இதுக்கு நல்ல முடிவு வரும் வரைக்கும் நாங்கள் போக மாட்டோம். இதுலேயே கிடப்போம் நாங்கள்.